ஒரு ஒருத்தவங்களுடைய ஃபோன் நம்பரில் கடைசி நம்பர் வந்து ஜீரோ ஜீரோன்னு முடியக்கூடாது.
ம்.
நடுப்புற உள்ளுக்குள்ளே வேணால் ஜீரோ இருக்கலாம். இப்போ nine seven eight seven nine zero அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஜீரோ இருக்கலாம். ஆனால் கடைசி ரெண்டு நம்பர் ஜீரோ ஜீரோன்னு முடியக்கூடாது. ஸோ இப்போ சில பேருக்கு எண்பதுன்னு இப்போ கடைசி நம்பர் வந்து eight nine eight nine eight eight zero eight ஜீரோன்னு முடியுதுன்னு வச்சுங்களேன். இந்த எயிட் ஜீரோங்கிற நம்பர் வந்து கடைசியாக முடிகிற நம்பர் வந்து ரெண்டும் டபுள் ஜீரோ முடிஞ்சால் ரொம்ப பிரச்சனை. ஒரு ஜீரோ இருந்தால் தப்பிச்சுக்கிறாங்கன்னு அர்த்தங்க.
ம், ம், ம்.
கடைசி நம்பர் ஜீரோன்னு, ஏன்னா அவங்க முதல்ல ஆரம்பிச்சு கடைசி எண்டு ஜீரோவில் முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ஜீரோலேயே முடியுதுங்கிற. அதில் கடைசியாக டபுள் ஜீரோ யாராவது ஒரு நம்பரில் சரியாக பாருங்க, ஃபேன்சியாக இருக்குன்னு nine six double seven double zero double ஜீரோன்னு கடைசி எல்லா நம்பரும் ஜீரோ ஜீரோ வச்சிருவாங்க. ஒரு ஆறு நம்பர் ஃபேன்சியாக இருக்குன்னு டபுள் ஜீரோ இல்லை டபுள் டூ டபுள் டூ இந்த மாதிரிலாம் வச்சிருவாங்க. இப்படி வச்சவங்க நம்பர் வந்து கடைசியாக ஜீரோ ஜீரோன்னு முடிகிறவங்க நம்பர் கடை ஆரம்பம் நல்லா இருக்கும், முடிவு சரியில்லைங்கிற.
ஓகே. இப்போ ஜீரோவே வரல, ஃபோன் நம்பர் ஃபுல்லாவே ஜீரோவே வரல அப்படின்னு அவங்க லைஃப்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஒரு ஃபோன் நம்பரில் ஒன்று அஞ்சு ஏழு இதெல்லாம் தொடர்புல இருந்துச்சுன்னா, அதாவது ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இதெல்லாம் கிடைச்சதுன்னா, ஆறாம் நம்பர் இதெல்லாம் கிடைச்சுன்னா குடும்ப ஒற்றுமையோடு இருப்பாங்க.